அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. உங்கள் வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில், துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவைகளை வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். என்ன ஆசீர்வாதமான வார்த்தை. சிலுவையிலே முடிந்ததென்று அவர் முழங்கினார். சிலுவையிலே ஆறாம் வசனத்தில் முடிந்ததென்றால் அதற்கு மூல பாசையிலே ஒரு மனிதனுக்கு தேவையான சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் செய்து முடித்திருக்கிறார் என்றார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார். இந்த பைபிளில் ஒரு மூல பாசை சொல்லுகிறது, அசுத்தாவிகளும் பொல்லாத வல்லமைகளும் ஒரு மனிதனை இறுக பற்றி பிடித்து அவனை ஒட்டி கொண்டிருக்கின்றது. அவனை இறுக பற்றி பிடித்து சாபங்களும் ஆசீர்வாத கேடுகளும் ஒட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சிலுவையிலே பாடுபட்டு அவர்களை முடித்தார். ஒரு பலவானாய் இறங்கி வந்து அவரை ஒட்டி பிடித்திருக்கிற அந்த சாபத்திலிருந்து அதை பிடுங்கி வெளியே எடுக்கிறார் என்று எழுதப்பட்டது. துரைத்தனங்களும் அதிகாரங்களும் உரியப்பட்டிருக்கின்றது, அதில் வெற்றி சிறந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களை, ஒரு அருமையான சகோதரியை கூட்டிட்டு வந்தாங்க ஜெபம் பண்ணுவதற்காக. தான் பெற்ற பிள்ளையை தூக்கி தூர எறிந்து கழுத்தை நெரித்துக் கொள்ளுகின்றாள். அவள் அந்த குழந்தையை கொன்று விடாதபடி அவளை பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது. ஐயோ, தான் பெற்ற பிள்ளை தூக்கி தூர எறிகிறாள், செவரிலே கழுத்தை நெரிக்கிறாள். பச்சிளம் குழந்தை, என்ன தெரியும்? அவளுக்குள்ளே அந்த பிசாசு பேசிக்கொண்டே இருக்கிறது, உன் பிள்ளையை கொன்று விடு, உன் பிள்ளையை தூக்கி செவரில் எறி என்று. துரைத்தனங்கள், அதிகாரங்கள் அவைகளை ஆண்டவர் உரிந்து கொண்டார். வெளியரங்க கோலமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்தவரை நோக்கி பார்க்கும் பொழுது, கதறும் பொழுது, இந்த தாயினுடைய மனநிலையிலே இந்த குழந்தை கொன்றுவிட வேண்டும் என்று இருக்கிற அந்த தீய வல்லமைகள் ஓடி போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது அற்புதமாய் அந்த மகளை சுகமாக்கினார். ஒரு நல்ல மகளாக மாறி போனார்.
இன்றைக்கும் அநேக குடும்பங்களில் பெற்றோர்களை மதிக்கிறதில்லை, பிள்ளைகள் கொன்றுவிட வேண்டும் என்று இருக்கின்றார்கள். ஒரு சகோதரன் ஓடி வந்தார். ஐயா, எனக்கு நாலு வீடு இருக்கிறது. அந்த நாலு வீட்டையும் என்னுடைய சகோதரி, என் உடன் பிறந்த ஒரே சகோதரி அபகரிக்க வேண்டும் என்று, எனக்கு பிள்ளையே வரக்கூடாது, வாரிசே வரக்கூடாது என்று மந்திரம் வைத்து விட்டார்கள். உங்கள் கூட்டத்துக்கு வந்தேன். அந்த மந்திரங்கள் எல்லாம் முறிந்து போய்விட்டது. அந்த துரைத்தன அதிகாரங்கள் முறிந்து போய்விட்டது. இப்படி என் மனைவி ஆறு மாத கர்ப்பிணியாயிருக்கிறார். எவ்வளவு அற்புதமான தேவன்! எப்படி நான் உங்களை மறக்க முடியும்? தம்பி, என்னை மறந்து விடாதே, என்னை மறந்து விடு. உனக்கு வாழ்வு கொடுத்தவர், துரைத்தன அதிகாரங்களை உரிந்து கொண்டவர், அவரை நோக்கி பார் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். உங்களுடைய குடும்பத்தில் துரைத்தன அதிகாரங்கள் இருந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றதோ, சிலுவையில் வெற்றி சிறந்தார். சிலுவை நோக்கி பாருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு கண்ணீர் மாறும், ஒரு குடும்பத்தில் இருக்கிற இருளை போக்கி விடுவார், ஆசீர்வதிப்பார். உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் தம்பி, உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இதற்காக, உன்னை விடுதலை செய்வதற்காக, உன்னை ஆசீர்வதிப்பதற்காக நிச்சயமாகவே செய்வார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த பிள்ளைகள் மேல் மனம் இறங்கும், தயவு செய்து மனம் இறங்கும் ஆண்டவரே. அவருடைய குடும்பத்தில் வருமானம் இல்லாமல், வறுமையில், கஷ்டத்தில், பிள்ளைகள் படிக்காமல் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற இந்த அன்பு தம்பியை பாரும், இந்த தங்கச்சி பாரும், ஒரு அற்புதம் செய்யும். மனம் இறங்கி செய்து இவர்களை ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக ஆயிரம் கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியே செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.